கணேசாய நமக. முருகா சரணம். சிவன் அருள் இருந்தால்தான் சிவன் சொத்தான ருத்ராட்சத்தை கூட அணிய முடியும். ருத்ராட்சம் அணிவது பற்றி ஸ்ரீமத் தேவி பாகவதம், சிவ மகாபுராணம், மிக பழமையான சிவ ஆகமங்களில் சொல்லப்பட்ட தெய்வ ரகசியத்தை பற்றி இப்பதிவில் காண்போம். எவ்வித மந்திரங்களை உச்சரி உச்சரிக்காதவனும் எவ்வித யாகங்களை செய்யாதவனும் கூட ருத்ராட்ச மணிகளை வெறுமென தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு மறுபிறவியில் ருத்தன ருத்ரனாகவே அவதரிக்கின்றான். ருத்ராட்சத்தை அணிபவனும் வழிபடுபவனும் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு தொடர இருக்கும் அநேக கோடி பிறப்புகளிலிருந்தும் விடுபடுகின்றான். ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனும் ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்களின் பாதங்களை கழுவிய நீரை தீர்த்தமாக ஏற்றுக்கொள்பவனும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான். நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ர அம்சத்தை பெறுகிறான். ருத்ராட்சத்தின் மகிமை என்னாலும் விளக்கி கூற முடியாது என்று சிவபெருமான் தேவிக்கு உரைத்ததாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் கூறுகிறது. அனைத்து வித சோஸ்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் விரதங்களை அனுசரிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவன் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பெறுகிறான். ருத்ராட்ச மாலையை அணிந்தவனுக்கு ஒருவன் உணவு அளிப்பானாகில் அவனது இருபத்தோரு தலைமுறை மக்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள். சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொள்வனாயின் அவனது பாவங்கள் அவனை விட்டு விலகி ஓடிவிடும். கள் குடிப்பவனும் மாமிசம் உண்பவனுமாகிய பாவியின் தலையில் ருத்ராட்சம் படுமேயானால் அவனது பாவங்கள் அனைத்தும் விலகும். ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமென கையில் பிடித்திருந்தாலும் நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்று அறிந்தவனை விட சிறப்பு பெறுவான். அனைத்து கல்வி கேள்விகளும் அவன் வம்சமாகின்றன. பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலனை விட அதிக பலனை பெறுகிறான். ஒருவன் மரணம் அடையும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்து கொண்டு இருப்பானாயில் அவன் இறந்த பின் ருத்ரலோகத்தை அடைகிறான். பிறப்பால் ஒருவன் பிராமணனோ அல்லது சண்டாளனோ அல்லது மிலேச்சனோ உண்ணக்கூடாததை உண்பவனோ யாராகிலும் அவன் ருத்ராட்சத்தை அணிவானாகில் அவன் ருத்ரனுக்கு இணையாகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரிப்பவன் கோடி புண்ணியங்களை பெறுவான். காதுகளில் அணிபவன் பத்து கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கழுத்தில் அணிபவன் நூறு கோடி புண்ணியங்களை பெறுகிறான். பூநூலில் அணிபவன் ஆயிரம் கோடி புண்ணியங்க புண்ணியங்களை பெறுகின்றான். கைகளில் அணிபவன் லட்சம் கோடி புண்ணியத்தை பெறுகின்றான். இடுப்பில் அணிபவன் மோட்சத்தை அடைகிறான். ருத்ராட்சத்தை அணிந்தவாறு வேத நியமங்களை ஒருவன் கடைபிடிப்பானாகில் அவன் பெறும் பலன்கள் அளவிட முடியாது. கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் இந்த உலக தலைகளிலிருந்து விடுபடுகின்றான். ருத்ராட்சத்தை உடலில் அணியாவிட்டாலும் அதை பூஜிப்பவனும் கூட சிவலோகம் சென்றடைந்து சிவனைப் போலவே வணங்கப்படுகிறான்.
ருத்ராட்சம் அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே முப்பது முப்போடி முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரித்து ஒருவன் நீராடுவான் எனில் ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அது கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணிய பலன்களை தரும். மனிதன் மட்டுமல்ல, ஓ ஓரறிவுள்ள பிராணிகள் முதல் ஐந்தறிவுள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறவியில் சிவலோகத்தை அடைந்தே தீரும். பல்வேறு யுகங்களில் நாயும் கழுதையும் கோழியும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு பெற்றதால் அவை சிவலோகம் சென்றடைந்தன. மறுஜன்மத்தில் சிறந்த சிவபக்தர்களாக பிறந்தன. பல நூறு பிறவிகளில் பல கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் நமக்கு கிட்டும். ருத்ராட்சத்தை தானம் செய்பவர்களுக்கும் அணிய வைப்பவனுக்கும் இன்னொரு பிறவி இந்த பூமியில் இனி கிடையாது. இந்த வரிகள் அனைத்தும் சிவ மகாபுராணத்தில் பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் கூறுகிறார். திருச்சிற்றம்பலம்.